வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம பீஸ் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீஸ் புலாவ் செய்கிறதுக்கு நான் 1.5 கப் அரிசி எடுத்துக்கிருக்கேன். அதை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசி மூட்டை எடுத்துக்கோங்க, 2 லவங்கம், 3 மராட்டி மொக்கு, கொஞ்சம் ஜாதிபத்திரி, ஒரு அரை இன்ச்சு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை, இதை எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் அதில் போட்டுடலாம். பாருங்க, நான் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் நான் உங்களுக்கு காட்டின எல்லா பொருளையும் போட்டாச்சு. இப்போ நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா 2 பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. நான் காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நறுக்கி வச்ச வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துட்டேன். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வதங்கின பிறகு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்க்கலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி ஃப்ரோசன், நான் ஃப்ரோசன் பட்டாணி தான் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் முன்னாள் இரவே ஊற வச்சுட்டு அதை ஒரு குக்கரில் ஒரு ஆவி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வந்து நெட்டு நெட்டாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. அந்த பதத்துக்கு வேக வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து ஃப்ரோசன் யூஸ் பண்ணுறதுனால நான் இது நல்லா வதங்கினோன்னு அதை ஆட் பண்ணிடுவேன். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 1.5 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதை நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்குங்க. அதுக்கு பிறகு நாம் நறுக்கி வச்சிருக்க தக்காளியை நாம் இதில் சேர்த்துடலாம். இதில் நாம் காரமே இந்த பச்சை மிளகா தாங்க. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 5 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு நான் என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கின பிறகு நான் நறுக்கி வச்ச தக்காளியை இதில் சேர்க்க போகிறேன். பீஸ் புலாவ் செய்கிறதுக்கு தக்காளியை இதில் சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும், வாங்க பார்க்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. இன்னும் நல்லா வதங்கணும். தக்காளி அப்படியே இருக்குது. இது நல்லா ஸ்மாஷ் மாதிரி ஆகும், கூழ் மாதிரி பண்ணுவோம். நல்லா மசிச்சு நல்லா வேக வைங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் தக்காளி இப்படி இருந்தால் பிடிக்காது, எடுத்து எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க. அதனால இது நல்லா ஜூஸியாக ஆன பிறகு வாங்க பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நாம் பட்டாணியை இதில் சேர்த்துடலாம். இது எங்கள் ஊரில் கிடைக்கிற பட்டாணிங்க. நான் இந்த பட்டாணி தான் நான் ஒரு 1/4 கப் சேர்க்க போகிறேன். 1/4 கப் இல்லைன்னா 1/3 சேர்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதில் பச்சை பட்டாணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நாம் இப்போ தேவையான அளவு தண்ணி விடலாம். நீங்கள் இந்த பட்டாணி இருந்தால் இதை போடுங்க, அப்படி இல்லைன்னா பட்டாணியை வேக வச்சு அந்த பட்டாணியை இந்த டைமில் கலந்துருங்க. இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வதங்கின பிறகு நான் தண்ணி விட போகிறேன். நான் 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ அதே கிளாஸில் நீங்கள் தண்ணி எடுக்கணும். 1.5 கிளாஸ் அரிசிக்கு நான் 2.5 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது நல்லா கொதிச்சோன்னா நாம் அரிசியை சேர்க்கலாம். 1.5 கிளாஸ் அரிசியை நல்லா 2 முறை அலம்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சோன்னா நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நாம் அதில் சேர்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் அரிசியிலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நாம் இதில் சேர்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். அரிசியை சேர்த்தாச்சு. அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் சாதம் குழஞ்சிடும். அதனால் அதை நல்லா வடிகட்டி அரிசியை சேருங்க. இப்போ இதை ஒரே ஒரு கலரி கொடுத்துட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு கொதி வரட்டும். கொதிச்சோடனே தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு கொதி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதையும் நல்லா கலரி கொடுத்து தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. தட்டை போட்டு மூடிட்டு கனமான அடிகனமான பாத்திரத்தை அது மேலே வச்சிடுங்க. அப்போ தான் அது ஆவி வெளியில் போகாமல் சீக்கிரமாக வேகும். பாருங்கள், தட்டை எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு கலரு கலரிட்டு திரும்பி லோ ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் வைங்க.
இந்த மாதிரி தான் சாதத்தை எடுத்து போடணும். நாலா பக்கமும் நல்லா கலரி கொடுங்க. கலரி கொடுத்துட்டு இதை லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுடுங்க, ரெடி ஆகிடும். 15 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்துட்டேன். பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு கலருங்க. நல்லா கலரி கொடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த அடுப்போட சூடுலேயே இருக்கட்டும். வாங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம்.